இந்த இடம் பெரியார் நகரில் இருக்கக்கூடிய ஹெச்டிஎஃப்சி பேங்க் வாசலில்தான் நிற்கிறேன். எனக்கு எதிரே ஓம் சக்தி அவர்களுடைய ஆலயம் இருக்கிறது. நேற்று வரை தயாளு நகர் கொளத்தூரில்தான் இருந்து நடைபயிற்சி பல இடங்களுக்கு பாபா நகர், பூம்புகார் நகர், ரெட்டேரி, அம்பேத்கர் நகர், செந்தில் நகர் என்று பல இடங்களில் வலம் வந்து கொண்டிருந்தேன். இன்று காலை எனது திருவிக்கா நகர் கென்னடி ஸ்கொயர் வீட்டிற்கு வந்துவிட்டேன். இனி சில காலம் பெரம்பூரில் திருவிக்கா நகரில் கென்னடி ஸ்கொயரில் தான் இருக்க வேண்டும். காரணம் அப்படித்தான். இன்று இந்த இடமெல்லாம் பழக்கப்பட்ட இடம்தான். பல நாட்களாக நடைபயிற்சி செய்த சாலைகள்தான். எனக்கு எதிரே ஹெல்த் அண்ட் க்ளோ என்ற ஒரு கடையும் இருக்கிறது. பல உணக உணவகங்கள் இங்கே இருக்கிறது. கோயில்கள் இருக்கிறது. பேருந்து இவ்வழியாக பெரம்பூர் செல்லும், பாரிமுனை ஹைகோர்ட் செல்லும் என பல இடங்களுக்கு செல்லக்கூடிய சாலை. இது ஒரு முக்கியமான சாலை. அருகாமையிலே பேருந்து பெரியார் பேருந்து நிலையமும் இருக்கிறது.
மனிதநேயம் என்றால் என்ன என்பது பற்றித்தான் தற்பொழுது நான் பேசப்போகிறேன். மனித நேயம். மனிதர்கள் என்றாலே குரங்குகளிலிருந்து, மனித குரங்கிலிருந்து வந்தவர்கள்தான் மனிதர்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேயம் என்றால் என்ன? ஏன் அதை பற்றி நான் பேச வேண்டும்? நேயம் என்பது நேசம். நேசம் என்றாலே அது திரிவடைந்துதான் நேயமாக மாறியது. நேயர்கள் விருப்பம் என்று சொல்வார்கள். நேயம் நேயம் என்றாலே அன்பு, கருணை, பாசம் என அனைத்தும் அந்த சொல்லை குறிக்கும் மனித நேயம். மனித நேயம் நாம் எதற்காக சொல்கிறோம் என்றால், யாராவது ஒரு ஆபத்தில் இருக்கிறார் என்றால் அவருக்கு வலிய நம்மளே போய் சென்று உதவி செய்யக்கூடிய அந்த குணத்திற்கு பெயர்தான் நேயம், மனித நேயம். மனிதன் வழி தானாகவே போய் உதவி செய்வதுதான் மனித நேயம். ஆபத்தில் இருப்பவர்களுக்கு, வறுமையில் இருப்பவர்களுக்கு, துன்பத்தில் இருப்பவர்களுக்கு, சாப்பாட்டிற்கு வழியில்லாமல் இருப்பவர்களுக்கு, நோயால் அவதிப்படுபவர்களுக்கு என பல துன்பங்களை அனுபவித்து வரும் அவர்கள் மேல் அன்பு செலுத்தி அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்வதுதான் அந்த மனித நேயம். எல்லோர் மனதிலுமே அந்த மனித நேயம் இருக்கிறது. ஆனால் சிலருக்குத்தான் வலிய வந்து தானே விரும்பி அந்த துன்பத்தை தானும் பங்கெடுத்து கொண்டு அவர்களுக்கு ஆறுதலாக நம்மால் முடிந்ததை அவர்களுக்கு சொல்வது செய்வதுதான். இன்று உலகமெங்கிலும் எத்தனையோ நாடுகள், எத்தனையோ மதங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களுக்கும் வெவ்வேறு கருத்தியல் இருக்கிறது. எல்லோரிடமும் மனித நேயமும் இருக்கிறது, இல்லை என்று நம்மால் சொல்ல முடியாது. இருந்தாலும் இதற்கு அப்பாலும் இந்த உலகத்திலே பூமியின் மே பூமியின் மேலே என்ன என்னவோ நடக்கின்றது அன்றாடம்.
ஒரு மதத்திற்கும் இன்னொரு மதத்திற்கும் கருத்து வேறுபாடு, அதனால் சண்டை சச்சரவு, மோதல், உயிரிழப்பு என பலவிதமாக இருக்கிறது. அங்கே மனிதநேயம் எங்கே போனது? மறைந்து போய்விட்டது. கோபம் வரும் பொழுது, வேற்றுமையை பெரிதாக நினைக்கும் பொழுது அங்கே எது தலையெடுக்கிறது என்றால் கோபம். ஏதாவது நம்மால் ஒரு தீங்கை, ஒரு துன்பத்தை தர வேண்டும் எண்ணுகின்ற அவர்களிடத்தில் மனிதநேயம் இருப்பது இல்லை. என்று மனிதநேயம் ஒழிகின்றதோ அப்பொழுதே துன்பத்திற்கு காரணம் தொடங்கிவிட்டதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பச்சாதாபம் என்று சொல்வோம். மன மனம் இறங்கி நாமே ஏதாவது நம்மால் முடிந்தவதை உதவுவது, தன்னிடம் இருப்பதை சிலரிடம் பகிர்ந்து கொள்வது, பொருளையோ பணத்தையோ உணவையோ எது நம்மிடம் இருக்கிறதோ, ஆடை கூட நம்மிடம் இருக்கும், நமக்கு அதிகமாகவும் அப்பாற்பட்டும் இருக்கும், தேவைக்கு அதிகமாக இருக்கும், அதை அவர்களுக்கு கொடுத்து உதவுவதுதான் மனிதநேயம். பசிப்பவர்களுக்கு ஒருவேளை நம்மால் முடிந்தவர் முடிந்த அளவிற்கு ஒரு உணவை வழங்கலாம். தண்ணீர் வேண்டும் என்பவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கலாம். இதையெல்லாம் பல தொண்டு நிறுவனங்கள் செய்து வருகின்றன. தொண்டு நிறுவனங்கள் என்றாலே ஒரு அமைப்பு தான். பலர் ஒன்றாக கூடி தன்னிடம் இருக்கும் பொருளாதாரத்தை ஒன்றாக்கி அதை வகுந்து கொடுப்பதுதான். தனி மனிதனும் அப்படி செய்ய முடியும். தனி மனிதனும் அப்படி செய்ய முடியும். அப்படி முன் வருபவர்கள்தான் மனிதநேயம் உள்ள இரக்க குணம் கொண்ட அந்த மனிதர்கள். எனவே நாமெல்லாம் பொருள் கொண்டவர்களாக இருக்கிறோம், வசதி படைத்தவர்களாக இருக்கிறோம். சிறப்பான வாழ்க்கையை நாம் நடத்தி வருகிறோம். இருந்தாலும் நம்மை சுற்றி ஏழ்மையில் லட்சக்கணக்கானவர்கள் துன்பத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவுவதுதான் அந்த மனிதநேயம்.
பசித்தவர்க்கு உணவு கொடு, ஆடை இல்லாதவருக்கு உன்னிடம் இருந்த தேவையில்லாத பழைய ஆடையை கூட கொடு. இதையெல்லாம் செய்யாவிட்டால் பலர் பிச்சைக்காரர்களாக மாறி அவர்களெல்லாம் அந்த கோவில் வாசலிலே, வேறு எங்கோ கடையின் வாசலிலே நின்று கொண்டு கையை நீட்டிக்கொண்டு ஐயா ஐயா என்று அவர்கள் கேட்பது பார்க்க முடிகிறது. ஒருவர் என்றால் நம்மிடம் இருக்கும் பொருளை கொடுத்து விடலாம். வரிசையாக நின்று பத்து பேர் இருக்கும் பொழுது நம்மால் பாரபட்சமாகத்தான் அங்கே இருப்போம். இது மனித பண்பு. எல்லோருக்கும் தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளை கொடுக்க முடியாது. ஒருவருக்கு கொடுக்கலாம், இருவருக்கு கொடுக்கலாம். எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அது நிலச்சுவான்தாராகவோ அல்லது பெரிய பணக்காரராகவோ இருந்தால், அங்கே அவரிடம் மனம் இருந்தால் மார்க்கம் இருக்கும். இல்லை என்றால் அவர்களெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு போய்விடுவார்கள். எனவே மனித நேயம் பற்றித்தான் இந்த பதிவு. பலமுறை நான் மனிதநேயம் பற்றியும் பேசுவது உண்டு. எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் இருக்கிறது. அது நீங்கள் எல்லோரும் அறிந்த விஷயம்தான். சிதம்பரம் கொள்ளிடம் யூடியூப் சேனல். என்னை ஆதரிப்பவர்கள் சுமார் எண்ணூறுக்கு மேல் இருப்பவர்கள். என்னுடைய இலக்கு ஆயிரம். அதை நெருங்கும் பொழுது நான் நிச்சயமாக மகிழ்வேன். இன்னும் பல விதமான காணொளிகளை நண்பர்களுக்கு, அன்பர்களுக்கு என்னால் முடிந்த செய்தியை எல்லோருக்கும் தெரிவிக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். நாம் எல்லாம் மனிதநேயம் உள்ளவர்களாக இருப்போம். கல்லுக்குள் ஈரம் என்று சொல்வார்கள். அந்த ஈரம் எங்கிருக்கிறதோ அதுதான் மனிதநேயம். எனவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.
பெரியார் நகரிலிருந்து ஜவஹர் நகருக்கு நான் செல்கிறேன். நான் நிற்கின்ற இடம் சிவ இளங்கோ சாலை. அருகாமையிலே ஒரு முருகன் கோயில் இருக்கிறது. இங்கே ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கும் இருக்கிறது. அது கார்த்திகேயன் சாலை. சிவ இளங்கோ சாலை, கார்த்திகேயன் சாலை சந்திப்பு தான் இந்த இடம். யாருக்காவது இந்த சாலை எங்கே இருக்கிறது என்றால் இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். எங்கே இருக்கிறது என்ற தகவல் கிடைக்கும். அவ்வளவே.